பாரம்பரிய வைத்தியர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்குறது வங்க சுண்ணம். இது வரைக்கும் வங்க பஸ்பம் செந்தூரமாக செஞ்சிருந்தோம். சில பேர் வங்க சுண்ணம் கேட்டதுனால வங்க சுண்ணமாக போட்டிருக்கிறோம். இது வங்க சுண்ணம், இது மஞ்சத்தூள். சுண்ணம் வந்து பக்காவாக இருக்கும். சுண்ணம் வேணுன்ற சில பேர் கேட்டதுனால சுண்ணம் போட்டிருக்கிறோம். வைத்தியருங்க பார்த்து வேணும் செய்யறவங்க செய்யலாம். அப்துல்லா சாஹிப் இது ரெண்டாவது பாகத்தில் இது இருக்குது. சுண்ணம் செய்ய முடிஞ்ச வைத்தியருங்க செய்யுங்க, இல்லை தேவைப்பட்டவங்க வாங்கிக்கோங்க. இதனால பலன் என்னன்னா, இந்த சுண்ணமும் இது அப்ரேக் செந்தூரம், இது அப்ரேக் செந்தூரம், அது ரெண்டும் சேர்த்தி நீரிழிவு நோய்க்கு, சர்க்கரை நோயின்றாங்க, அதுக்கு நாம் இப்போ 25 கிராம் இது ரெண்டும் சேர்ந்து மதுமேக சூரணம் இல்லைன்னா சீந்தில் சூரணம் ஆவாரம் பஞ்சாங்கம் இதில் கொடுக்கும்போது அந்த நீரிழிவு நோய் போகுது. சில பேர் நீரிழிவு நோய், சர்க்கரை நோய், ஒரு சடியை தலையை பிடிச்சிக்கின்னு இதில் போகுது நோய், இதில் போகுதுன்னுவாங்க. அதிலெல்லாம் போகாது. ஏன்னா நீரிழிவு நோயின்றது சித்த நூலில், சித்த வைத்தியத்தில் நீரிழிவு நோய் கரும நோயில் ஒன்று. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சாதாரணமாக போகாது. இதை வாங்கி சில பேர் இப்போ வைத்தியருங்க பயன்படுத்திக்கோங்க. நீரிழிவு விரலெல்லாம் புண்ணு ஆகிட்டு கலகலன்னு இருந்தால் கூட இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டுன்னு வந்தாங்கன்னா அந்த தழும்பு கூட இருக்காது, போயிடும். இதெல்லாம் கண்டது. இதுவும் அப்ரேக் செந்தூரம், இது ரெண்டும் கலந்து சாப்பிடும்போது அந்த நோய்ங்கெல்லாம் போகும், மேக நோய் போகும். இதுவே வந்து கல்பமாக சாப்பிட்றவங்க ஒரு வருஷம் சாப்பிட்டாங்கன்னா கல்பமாகும், நோய் வராது. பல நோய்ங்கள்லாம் இதில் போகும்.
வைத்தியருங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. இந்த மருந்து வாங்கி பயன்படுத்துகிற வைத்தியருங்களோ இல்லை வாங்கி சாப்பிட்ற நோயாளிங்களோ பசியோடு இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் போடணும். இந்த மருந்தை வாங்கி நோயாளிக்கு கொடுக்குற வைத்தியரும் அவங்க கொடுக்குற காசில் அன்னதானம் போடணும். வாங்கி சாப்பிட்ற மருந்து சாப்பிட்றவங்களுக்கும் வசதி இல்லாதவங்களுக்கு அன்னதானம் போடணும்.